கடகராசிக்காரங்களுக்கு மனசு ஒரு நிலையில இல்லைன்னு சொல்லலாங்க. எந்த விஷயத்தையும் இந்த நேரம் மனக்குழப்பம் இருக்கிறதால சரியா கையாள முடியல. பெரும்பாலும் குழந்தை மனசுக்கு சொந்தக்காரங்க தான், யாருக்கும் எந்த கெடுதலும் நீங்க நினைச்சதில்ல. ஆனா என்னவோ பாதிப்பு உங்களுக்கு மட்டும்தான் இந்த நேரம் கொஞ்சம் அதிகமா இருக்குது. ஏழரை சனி காலத்துல கூட அப்படி இல்லைங்க. இப்பதாங்க படாத பாடு போறேன்னு சொல்றது இந்த நேரம் புரியாமலாம் இல்லை. எவ்வளோ விஷயங்கள் இந்த நேரம் நீங்க பொறுமையா இருந்தாலுமே எல்லாமே ஓரளவுக்கு தானே, எல்லைங்கிறது ஓரளவுக்கு தான். தொடர்ந்து ஏதாவது ஒரு வகையில பாதிப்பு இருந்துகிட்டே இருந்தா இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயத்துல பொறுத்த வரைக்குமே நீங்க இந்த நேரம் பாதிப்பு சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. சுத்தி இருக்கக்கூடியவங்களாலும் சரி, சொந்தத்தாலையும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி பாதிப்பு கொஞ்சம் அதிகம்தான். பெரும்பாலும் மற்றவங்களுக்கு அது புரியல, பொறுமை ஓரளவுக்கு தான். அந்த நேரம் நீங்க எதிர்த்து நின்னா மற்றவங்களால தாங்க முடியாதுங்கிறது மற்றவங்களுக்கு புரியல. ஆனாலுமே இந்த நேரம் கொஞ்சம் நீங்க கவனம் கொடுத்தாகணும். யார்கிட்ட பழகுறதா இருந்தாலும் பழக்க வழக்கங்களை கவனமா இருக்க பாருங்க. மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. இன்னும் வரக்கூடிய காலம் சிறப்பா இருக்குது. உறுதியான மனசு இருந்துட்டா போதும், இந்த நேரம் சிறப்பா இருக்குது. யாருக்காகவும் எதுக்காகவும் உங்க மகிழ்ச்சி நீங்க விட்டு தர வேண்டிய அவசியம் இல்லை. அதுல உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். தன்னம்பிக்கையை வளர்த்துக்குங்க, உங்களுக்கு நீங்களே ஊக்கப்படுத்திக்கங்க, கண்டிப்பா சிறப்பா இருக்குது. இந்த நேரம் எல்லாமே ஒரு அற்புதமான ஒரு நேரம் தான். மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் உங்களுக்கு உங்க மனசு மட்டும்தான். எந்த அளவுக்கு நேர்மறை சிந்தனையோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி ஒரு மைனஸான விஷயம் பார்த்தீங்கன்னா, இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்களா இருக்கிறதால நிறைய ஏமாற்றம் சந்திச்சுட்டே இருக்கிறீங்க. அதை முதல்ல நிறுத்த பாருங்க. பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கணும். என்னதான் சொந்த பந்தம் கூட பழக்கக்கூடியவங்க நட்பா கூட இருந்துட்டு போகட்டும், ஆனா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நேரம் கவனமா இருக்க பாருங்க. ரொம்ப மென்மையான மனசுக்கு சொந்தக்காரங்க நீங்க தான். அப்படிப்பட்ட உங்களுக்கே இந்த நேரம் உடல் ரீதியான தொந்தரவு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உணர்ச்சி ரீதியான மனசுங்கிறது காயப்பட்டுக்கிட்டே இருக்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாமே இந்த நேரம் கோவம் அதிகமா இருக்கிறதால கோபத்தை எங்க காட்டுறதுன்னு தெரியாம வீட்டுல காட்டுறீங்க. அது நிறைய அமைதியை குலைக்கிற மாதிரி தான் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. பெரும்பாலும் இந்த நேரம் கோபம் வந்தா கொஞ்சம் பேசாம கூட இருந்துருங்க. ஆனா பேச்சால பாதிப்பை ஏற்படுத்திக்காதீங்க. கொஞ்சம் இந்த நேரம் இந்த விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டங்கள்ல கடகராசி அன்பர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். நீங்க யாருக்குமே எதையுமே நீங்க கெடுக்கணும்னு நினைச்சதில்ல, பிடுங்கி வாழணும்னு நினைச்சதில்ல. உங்க மனசுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பா சிறப்பான பலன் தான். உங்க லட்சியத்துல நீங்க கவனம் இருந்துட்டா போதுங்க, சிறப்பா இருக்குது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயம் சாதகம், எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்கள்ல சூரியனோட சுக்கிரன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு சுக்கிர ஆதித்ய மகாராஜ யோகம்னு சொல்லுவாங்க. இது எப்படிப்பட்ட பலனை கடகராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்னா, கடகராசிக்குள்ளேயே குரு வராரு. குரு பகவான் ராசிக்குள்ள உச்சமாகி சனி பகவானுடைய இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு மிகப்பெரிய யோகம்தான். நல்ல பாதையை வகுத்து தருவாங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டீங்களோ நீங்க கஷ்டப்பட்டதுக்கு பலன் இந்த நேரத்துல கிடைக்குங்க. நல்ல வாய்ப்பு காத்திருக்குது. ஒரு பிரகாசமான நேரம். வரக்கூடிய வாய்ப்பு சரியா பயன்படுத்திக்கோங்க. சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி அண்ணன் தம்பி உறவு வகையில பாதிப்பு இல்லைனாலுமே வீட்டுல பெரியவங்க பொறுத்த வரைக்குமே ஒரு பிரச்சனை ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்த தலையெடுக்காம இருந்திருப்பாங்க. அது வேண்டான்னு நிறைய விஷயங்களை முடிவெடுத்திருப்பாங்க. ஆனா இந்த நேரம் தந்தை மூலமாவே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தந்தையோட சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கும், தந்தையோட உதவி கிடைக்கும். கல்வி சம்பந்தமான விஷயம் கூட இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. உங்களுக்கா இருக்கட்டும், உங்க குழந்தைகளுக்கா இருக்கட்டும், இந்த கல்வி நிலையில உங்களுக்கு நல்ல மாற்றம், இது ஒரு யோகம்தான். புதுசா வேலை தேடுறீங்க, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறீங்கனாலும் இந்த நேரம் கண்டிப்பா முயற்சி செய்யறது நல்லது. நிச்சயமா வேலை கிடைக்கும். எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, நல்ல பலன் தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எல்லா விஷயத்திலும் சாதகமான நேரம் தான். கடன் அடைக்கக்கூடிய காலம் இந்த காலகட்டம் தான். கெட்டது எல்லாமே நீங்குது, தொட்டது எல்லாமே தொடங்குது. அதனால இந்த காலகட்டங்கள்ல நீங்க பண வரவை நல்லா அமைச்சுக்க பாருங்க. அதாவது தொழில் வியாபாரத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அற்புதமான நேரம். பேச்சுவார்த்தையில தான் பிரச்சனை வரும். அதனால எங்க போனாலும் வீட்லயா இருக்கட்டும் வெளியிலயா இருக்கட்டும் பேச்சுல பாதிப்பு ஏற்படாம பாத்துக்கிறது நல்லது. கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்குங்க. சும்மாவே உங்க இலக மனசு இலகன மனசு பார்த்துட்டு உங்களை ஏமாத்துறதுக்கு ஒரு கூட்டம் எப்பயுமே இருக்கும். அந்த நேரத்துல நீங்க கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும். பண விஷயத்துல கவனமா இருந்துக்குங்க. ஒரு பிரச்சனை முடிஞ்சா ஒரு பிரச்சனைங்கிற கூடிய அமைப்புங்கிறது நேரம் பெருசா இல்லை. ஆனா எல்லாத்துலயுமே தினமுமே நீங்க செஞ்சுட்டு வர வேலையில கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வந்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. வீடு மனை சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்குது. பண வரவுல பிரச்சனை இல்லை, நல்லபடியா கொண்டு வர முடியும். தெய்வ பலம் உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. மிகப்பெரிய பாக்கியமே உங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகங்கிறது இந்த நேரம் நிறைஞ்சிருக்குது. அதனால குலதெய்வ கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. இஷ்ட தெய்வத்தை எதை தொடர்ந்து நீங்க வணங்கிட்டு வரீங்களோ அதை இன்னுமே நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்குது. புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு யோகா சிறப்பாக இருக்குது. உங்களுக்கு தெரியாத விஷயத்தை பற்றி இந்த நேரம் பொறுத்த வரைக்கும் யாராவது சொல்கிறாங்கன்னா அதை பற்றி நீங்கள் தலையிடுறது வேண்டாம். உங்களுக்கு தெரிஞ்ச அனுபவப்பட்ட விஷயத்தை மட்டும் எதுவாக இருந்தாலும் களமிறங்க பாருங்க. சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்கிறதுக்காக எந்த விஷயத்துலையும் ஈடுபட வேண்டாங்க. உங்கள் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்ய பாருங்க. மன ரீதியாக நீங்கள் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல மாட்டம் தான். பிரச்சனையை பார்த்து பயப்பட வேண்டாம். உங்களை விட மிகப்பெரிய சக்திங்கிறது இங்கே வேற எதுவுமே இல்லை. அதனால நீங்க பிரச்சனைக்கு போகிறது வேண்டாம். ஆனா வரக்கூடிய எதுவா இருந்தாலும் நீங்க தைரியமா செய்ய பாருங்க, களமிறங்க பாருங்க, சிறப்பா இருக்குது. நினைச்சது நடக்கக்கூடிய யோகம்தான். ஆரோக்கியத்திலயுமே முன்னாடி இதுதான நோயின்னு தெரியாம நிறைய வைத்திய செலவு செஞ்சிருப்பீங்க. அந்த நிலைமை இல்லை. ஆரோக்கியம் சிறப்பா இருக்குது. ஒரு யோகமான நேரம் தான். திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம் கைக்கூடி வரும். நண்பர்கள் சொந்த பந்த வகையிலுமே இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்குது. ஒரு அற்புதமான அமைப்பு தரக்கூடிய நேரமா இந்த நேரம் கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அமைப்பு.
இந்த நேரம் அவருடைய விசேஷமான பார்வை பல நன்மை ஏற்படுத்தி தரப்போகுது. கஷ்டங்கிறது குறைஞ்சு வருங்க. முன்னாடி அளவுக்கு கஷ்டத்தை தராது. கஷ்டம் குறைஞ்சு வரக்கூடிய நேரம் தான். மூன்றுல சுக்கிரன் இருக்கிறதால பொருளாதாரத்திலையும் பாதிப்பு இல்லை. அதே சமயம் வருமானம் உண்டு, கொஞ்சம் செலவும் முன்னுக்கு பின்னாதான் இருக்கும். அதனால சேமிப்பு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. சிக்கனமா செலவு செய்யுங்க. கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிங்கன்னா வரக்கூடிய தீபாவளி சமயத்துல உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன் கிடைக்கும். அதுக்கு பின்னாடி எந்த தடுமாற்றமும் இருக்காது. அதனால கொஞ்சம் நீங்க கவனமா இருக்க பாருங்க. வீடு மாற்றம், இடம் மாற்றம் எல்லாமே வரலாம். புதுசா இந்த நேரம் ஒரு கட்டடம் கட்டணும், ஒரு தொழிலை வேற இடத்துக்கு மாத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கும் சிறப்பா இருக்குது. மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதால இந்த காலகட்டம் வெற்றி தான். அரசாங்க வகையில சிறப்பா இருக்கும். அரசாங்க சம்பந்தமா நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பா இருக்குது. தேர்வு சம்பந்தப்பட்ட விஷயம் இந்த நேரம் உங்களுக்கு வெற்றி தாங்க. மாணவர்களுக்கு அற்புதம். இந்த நேரம் படிச்சது மனசுல தங்கும், நினைவாற்றல் சிறப்பா இருக்கிறதுனால இதே ஆர்வத்தோட தொடர்ந்து பாடங்களை படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மதிப்பெண் பெற முடியும். சுக்கிரன் பாகிஸ்தானத்துல இருக்கிறதால, குரு ராசியில இருக்கிறதால வேலை சம்பந்தமா நீங்க எடுக்கிற முயற்சி அமைப்பு இந்த நேரம் சிறப்பு தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா எதுல கவனமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த நேரம் சம்பந்தம் இல்லாதவங்க வகையில கொஞ்சம் தொல்லை இருக்கும். அதனால எங்க போனாலும் யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும் கவனமா இருக்க பாருங்க. மத்தவங்க பேச்சை நம்பிராதீங்க. சில நல்ல சந்தர்ப்பம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா வர்ற மாதிரி வந்துட்டு கொஞ்சம் நலிவு போகும். அதனால எந்த வாய்ப்பா இருந்தாலும் சரியா பயன்படுத்திக்க பாருங்க. இந்த நேரம் குரு ஜென்ம ராசியில இருக்கிறதால சின்ன சின்ன சங்கடங்கிறது கொஞ்சம் வரதான் செய்யும். ஆனா மனசுல த ஒரு தைரியத்தை தெம்ப விட்டுறாதீங்க. அதே மாதிரி உங்க கடமையில கண்ணுங்கிறதா இருந்துட்டா போதும். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லிட்டு போகட்டுங்க. என்னதான் உங்க மனசு புரிஞ்சுக்காம பேசிட்டு போகட்டும், மத்தவங்களை பத்தி நினைக்கிறது வேண்டாம். அவங்க அதை சொல்லிட்டாங்களே இதை சொல்லிட்டாங்களேன்னு மனசு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா நடக்க போகிற காரியம் ஒண்ணும் நடக்காது. அதனால எந்த வேலையா இருந்தாலும் கருமமே கண்ணார்ந்து வேலை செஞ்சீங்கன்னா சிறப்பா இருக்குது. ராசியில குரு பகவான் தொடர்ந்து இருக்கிறதால உச்சம் பெற்று இருக்கிறாரு. பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கோச்சார ரீதியா பாத்தீங்கன்னா சாதகமான அமைப்பு தான். பாக்கியாதிபதி குரு தான் வீட்டை தானே பாக்குறதால பூர்வ புண்ணிய ஸ்தான வலுப்புறம் என்னதான் கிரக சேர்க்கை இருந்தாலும் இதுக்கு முன்னாடி நீங்க எந்த இது எல்லாமே நல்லது செஞ்சீங்களோ அந்த நல்லதை உங்களை காப்பாத்துங்க. தர்மம் தலக்காக்குங்கிற மாதிரி முன்னாடி பண்ண பாக்கிய பலன்கள் எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு ஒரு உறுதுணையா நிற்கும். புதுசா தொழில் வாய்ப்பு சிறப்பா இருக்குது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம் சிறப்பா இருக்கும். வெளிநாட்டுல இருக்கக்கூடியவங்களுக்குமே உங்க விருப்பம் நிறைவேறுங்க. இந்த பண்டிகைக்கு எல்லாமே உங்களுக்கு அமோகமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். கையில வருமானம் கிடைக்கும், ஒரு உயர்வான நிலையை அடையலாம். வேலை சம்பந்தமா இந்த நேரம் எந்த முயற்சி கொடுத்தாலும் சிறப்பு தான். வேலையில பாத்தீங்கன்னா பதவி உயர்வு கிடைக்கும். உங்க அந்தஸ்தை உயர்த்தி காட்டுற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு காத்திருக்குது. படிச்ச படிப்புக்கும் செய்யற வேலைக்கும் சம்மந்தமே இல்லையே, ஒரு அனுபவம் இல்லாதவங்களும் ஒரு திறமை இல்லாதவங்களும் முன்னுக்கு வராங்க. ஆனா என்னால எல்லா திறமை இருந்து ஒரு முன்னுக்கு வர முடியலையே அப்படின்னு ஆதங்கப்பட்டவங்களுக்கு எந்த காலகட்டம் எல்லா விஷயத்திலும் மேன்மையான பலன் கிடைக்கும். அசையும் சொத்து, அசையா சொத்து, இந்த சொத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலான கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உடல் நலத்துல தொந்தரவு இல்லை, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, ஒரு மறைமுக ஒரு சம்பந்தப்பட்ட விஷயம், அதாவது சொல்ல முடியாத ஒரு வைத்திய செலவு எல்லாமே செஞ்சிருப்பீங்க, அது எல்லாமே நீங்குது. திருமண தடை நீங்குது. திருமண தடை அதாவது மறுமண முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட, வாழ்க்கை துணை இழந்தவங்க, முதல் மனத்துல தோல்வி அடைஞ்சவங்க, அவங்களுக்கு எல்லாமே மறுமண முயற்சி கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க என்ன செய்யணும்னா திங்கட்கிழமை நாட்கள் சிவ வழிபாடு செஞ்சுக்கோங்க. வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெண் தெய்வம் அம்மனா இருந்தா இன்னும் நல்லதுதான். அம்மன் வழிபாடு ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி குலதெய்வ அனுகிரகம் நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த நேரத்துல குலதெய்வத்தையும் மறந்துடாதீங்க, நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நட்சத்திர ரீதியா பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்துல குழப்பம் இல்ல, குழந்தைக்காக ஏங்கி தவிச்சவங்களுக்கும் குழந்தை ஏக்கம் தீருது, பூர்வீக சொத்து கிடைக்கும், அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். ஜென்ம குரு கொஞ்சம் அலைச்சல் எதுக்கு எடுத்தாலும் ஏற்படுத்துவார், உடனடியே முடியாது, கொஞ்சம் அலைச்சல் தருவார், ஆனாலும் சிறப்பு தான். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அஷ்டம ராகு இருக்கிறதால நெருக்கடிங்கிறது கொஞ்சம் எதுலயும் இருக்கும். அதனால கவனம் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்குது. எடுக்கிற முயற்சி பொறுத்து தான். தடப்பட்ட வேலை சிறப்பா இருக்குது, பண வருமானம் சிறப்பா இருக்குது, வியாபாரத்திலையும் பிரச்சனை இல்லை. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதன் பகவானால இந்த நேரம் சிறப்பான நேரம் தான், லாபம் கிடைக்கும். கொஞ்சம் வார்த்தையில மட்டும் எந்த இடத்துலையும் நிதானமா இருக்க பாருங்க, உறவுகளை அனுசரிச்சு போக பாருங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், அதுல எந்த பாதிப்புமே இல்லை. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கடக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் பரிகாரமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே மாதிரி உங்களுக்கு இஷ்ட தெய்வம் எதுவோ அதை தொடர்ந்து இந்த நேரம் வழிபாடு செய்ய பாருங்க. உங்க இஷ்ட தெய்வத்தோட பேரும் நீங்க மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுறது நல்லதுதான். நன்றி நண்பர்களே.